நம்ம புஷ்பவனம் குப்புசாமி பாடகர் இருக்கார்ல, அவர் வந்து சாமி வந்து ஒரு இடத்துல ஆடி இருக்கிறார்.
ஆமா, சாமி வந்து ஆடிட்டாரா?
ஆமா ஆமா, வீட்டுல இல்ல,
வீட்லையா? கோயில்லையா?
கோயில்ல இல்ல, கோயில்ல தான் பலரும்.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது பாட போயிருப்பாயா?
இவரு ஒரு சேனல்ல வந்து நடுவரா போயிருக்கார்.
சேனல்ல நடுவில் இருக்கும்போது அவருக்கு ஏன் சாமி வந்தது? அங்க என்ன நடந்தது?
என்னன்னா அங்க வந்து சாமி சம்பந்தமான பாடல்
ஓ, ஓகே ஓகே, இந்த பக்தி கச்சேரியா?
பக்தி கச்சேரியில இவர் நடுவரா இருந்திருக்காரு.
ஆ, சரி சரி சரி. ஆ,
பாடினவங்களுக்கு வரல இல்ல, ஆங்கர்ஸ் நின்று இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் சாமி வரல. ஸ்ட்ரைட்டா அப்படி நேரா இருந்ததுனால இவருக்கு ஆமா ஆமா ஆமா
அவங்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்காது, நான் அதனால வந்திருக்காது. சொல்லுங்க.
அப்படி சாமி வந்து ஆடி இருக்காங்க.
ஆ,
அருள் வாக்கெல்லாம் சொல்ல போகும்போது எப்படி தடுத்து
அருள்வாக்கு சொன்னாரா? இந்த சோழ நீ தான் ஜெயிப்ப அப்படின்னா அப்படியே அது மாதிரி தான் சொன்னாரா?
தடுத்து நிறுத்திட்டாங்க. ரெண்டு பெண்கள் போய் சாமிகிட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கியிருக்காங்க.
அதெல்லாம் தெரியாதுங்க எனக்கு. எனக்கு தெரிஞ்சு சாமி வர்றதுங்கிறது நேச்சுரல். அது வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நிறைய மக்களுக்கு வரும். அதை கொச்சப்படுத்தக்கூடாது. சாமி வர்றதுங்கிறது என்ன அப்படின்னா, ஒரிஜினலாகவே வந்து அவங்களுக்குள்ள